உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
வெற்றி பெறாத வாய்ப்பு உங்கள் ஜாதகத்தில் இல்லை என்றால் நீங்கள் ராசி பலனில் வெற்றி பெற முடியாது என்பதை பற்றி 10 வருடங்களாக கூறிவிட்டேன். ஆனாலும் செவிடன் காதில் சங்கு கேட்கிறார்கள். உங்கள் சொந்த மனைவி மூஞ்சிலேயே முழிக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்காது. உங்கள் சொந்த தகப்பன் மூஞ்சிலேயே முழிக்கிறதுக்கு தைரியம் இருக்காது. உங்கள் சொந்த பிள்ளைகள் மூஞ்சிலேயே முழிக்கிறதுக்கு தைரியம் இருக்காது. கல்யாணம் ஆயிருந்தா அடுத்த மாதம் இல்லை இந்த மாதம் கஞ்சி குடிப்போமான்னு பயம் வரும். செத்து சுண்ணாம்பாய்கிட்டு இருக்கமே, இதில் என்னத்தை நம்மளை பெருசாக ராசி பலன் காப்பாற்றிட போகிறது அப்படின்ற பயம் வரும். கடவுளை கும்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, உண்மையிலேயே இவர் கடவுள் காப்பாற்றுவாரா மாட்டாரா பயம் வரும். அதே மாதிரி உடல்நல பாதிப்பு, தாய்க்கு உடல்நல பாதிப்புக்கு மருத்துவ செலவு, உங்களுக்கு மருத்துவ செலவு. இந்த காலகட்டம் சொத்து கைவிட்டு போயிடும் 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 போயிடும்ன்ற அளவுக்கு சம்பவங்கள் நடக்கும். யார் ஜாதகத்தில் அடிப்படை ராஜயோகம் இருக்கோ, பூர்வ புண்ணியம் வலுத்திருக்கோ அவங்களுக்கு மட்டும் போகாது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் ஆனி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 15 ஜூன் 2025 ஞாயிற்றுக்கிழமை 6:43 AM முதல் 16 ஜூலை 2025 புதன்கிழமை 5:30 PM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன மேஷராசி அன்பர்களே, கடந்த 10 வருடங்களாக நான் மாத ராசி பலன்களால் நீங்கள் பெரிய அளவு முன்னேற்றங்களை அடைய முடியாது. உங்கள் அடிப்படை ஜாதகம் எந்த இலக்கினை நிறைவேற்ற காத்து கொண்டிருக்கிறதோ அதை நிறைவேற்றுவதுதான் கோ என்ற கோள்களுடைய சரம் என்ற நகர்தல் என்பதை பற்றி பல முறை தனி பதிவுகளாகவும் பேசியுள்ளேன். பிறகு மாத ராசி பலன்களிலும் அதை சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு பதிவுகளை ஒரு 30 செகண்ட் ஆடு, இப்போது கூட நான் பேசியவுடன் அடுத்ததே வரும் அது. அப்படி இருந்தும் மக்கள் கேட்டதையே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எல்லா கதைகளும் புத்தரிடம் என்ன கேள்வி கேட்கப்பட்டதோ அதே கேள்விதான் ஆதிசங்கரிடம் கேட்கப்பட்டது. ஆதிசங்கரிடம் என்ன கேள்வி கேட்கப்பட்டதோ அதே தான் நபிகள் நாயகத்திடம் கேட்கப்பட்டது. நபிகள் நாயகத்திடம் என்ன கேள்விகள் கேட்கப்பட்டதோ அதே தான் இயேசுபிரானிடம் கேட்கப்பட்டது. இயேசுபிரானிடம் என்ன கேள்வி கேட்கப்பட்டதோ அதே கேள்விதான் மீண்டும் ரமணரிடம் கேட்கப்பட்டது, ராமகிருஷ்ணரிடம் கேட்கப்பட்டது, பகவான் ஓஷோவிடம் கேட்கப்பட்டது. மனிதன் கேட்டுக்கொண்டே இருக்கிறான், செயலில் இறங்கவே மாட்டேன்கிறான். நான் கூட தான் இந்த மாத ராசி பலன்களால் நீங்கள் லட்சியத்தில் வெற்றி பெற முடியாது, எதிலும் வெற்றி பெற முடியாது. உங்கள் அடிப்படை ஜாதகத்தின் பலம், பலவீனம், யோகம், அவயோகத்தை தெரிந்து கொண்டால் நீங்கள் ஏதாவது செய்யலாம் என்று, அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தால் வெற்றி பெறலாம். வெற்றி பெறாத வாய்ப்பு உங்கள் ஜாதகத்தில் இல்லை என்றால் நீங்கள் ராசி பலனில் வெற்றி பெற முடியாது என்பதை பற்றி 10 வருடங்களாக கூறிவிட்டேன். ஆனாலும் செவிடன் காதில் சங்கு கேட்கிறார்கள். சரி, கேட்பவர்கள் செவிடனாக இருக்கலாம், ஆனால் பலன் உரைப்பவன் நான் செவிடன் அல்லவே, எனக்கு சலிப்பு தட்டும் அல்லவா? அதனால்தான் இப்போது நான் வீடியோ பதிவுகளில் வருவதில்லை. சரி, கேட்பது எப்படியும் செவிடர்களாக இருக்கும்போது நாம் வீடியோ பதிவில் வந்தால் மட்டும் என்ன நடக்கப் போகிறது? அதனால் நாம் நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகத்தை எப்படி அதை நிறைவேற்றி வெற்றி காண்பது என்ற முயற்சியில் இறங்கிவிட்டேன். அதனால் இது மேலும் சில குருட்டு ஆத்மாக்கள் இருக்கிறார்கள். அந்த குருட்டு ஆத்மாக்களுக்கு ஏதோ இந்த மாத ராசி பலன்களில் பலன் சொல்லியாது அவர்களுக்கு மீண்டும் அவர்கள் ஜனன ஜாதகத்தை அறியும் ஒரு ருசியை காண்பிப்போம் என்பதற்காக மீண்டும் நான் சொல்கின்றேன். இப்பொழுது இந்த மாதம் ஆரம்பிப்பது 15 ஜூன் 2025 ஞாயிற்றுக்கிழமை 6:43 AM முதல் 16 ஜூலை 2025 புதன்கிழமை 5:30 PM வரை. இந்த மேற்படி காலகட்டத்திலே உங்களுடைய மனம் குறைந்தபட்சம் தொழிலில் ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை செய்ய வேண்டும் என்று மனம் துடிதுடிக்கும். ஆனால் நீங்கள் இப்போது, நான் முன்பே குரு பயிற்சியில் சொன்னேன், மூணாம் இடத்து குரு துரியோதனன் படை மாண்ட நேரத்தில் இருக்கிறீர்கள். அதனால் உங்களுடைய சர்வ நாடியும் சர்வ புலன்களும் நீங்கள் மிகப்பெரிய தைரியசாலியாக இருக்கலாம். 100 கொலைகளை செய்திருக்கலாம் இதற்கு முன்பே. இனியும் 100 கொலைகளை செய்யும் தைரியம் இருக்கலாம். யாரையும் வீழ்த்திவிடும் தைரியம் இருக்கலாம். ஏனென்றால் மேஷம் அல்லவா, மேஷ ராசி அல்லவா, நெருப்பு கிரகம் செவ்வாய் அல்லவா. ஆனால் இப்போ நீங்கள் புத்துக்குள்ள பாம்பு மாதிரி போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பீங்க.
உங்கள் சொந்த மனைவி மூஞ்சிலேயே முழிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து தைரியம் இருக்காது. உங்கள் சொந்த தகப்பன் மூஞ்சிலேயே முழிக்கிறதுக்கு தைரியம் இருக்காது. உங்கள் சொந்த பிள்ளைகள் மூஞ்சிலேயே முழிக்கிறதுக்கு தைரியம் இருக்காது. கல்யாணம் ஆயிருந்தா. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம்னு ஒன்று நடக்குமா, நமக்கு மேலதாளெல்லாம் கொட்டுவாங்களா அப்படின்ற பயம் இருக்கும். பயம் பயம் பயம். தெனாலி கமலஹாசனுக்கு வந்து நடிப்பு,
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அவர் உண்மையிலேயே பயந்தாங்கோலி இல்லை, நடிப்பு தான் பயந்தாங்கோலி மாதிரி நடித்தார். அதனால் அது உண்மையான பயம்னு சொல்லவே முடியாது. அது நடிப்பு பயம். உங்களுக்கு நிஜ பயம் வரும், நிஜ பயம். ஆமாம், யூரின் பாஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, திடீர்னு யூரின் நின்று போகுமான்னு பயம் வரும். அடுத்த மாதம் இல்லை இந்த மாதம் கஞ்சி குடிப்போமான்னு பயம் வரும். செத்து சுண்ணாம்பாய்கிட்டு இருக்கமே, இதில் வந்து என்னத்தை நம்மளை வந்து பெருசாக ராசி பலன் காப்பாற்றிட போகிறது அப்படின்ற பயம் வரும். கடவுளை கும்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, உண்மையிலேயே இவர் கடவுள் காப்பாற்றுவாரா மாட்டாரா பயம் வரும். ஏன்னா கடவுளை நீங்கள் ஏற்கனவே முன்ன பின்ன பார்த்தது கிடையாது. பார்த்த ஆளுகிட்டே கொடுத்த காசை வாங்க முடியல, பார்க்காத கடவுள்கிட்ட போய் எப்படி வாங்குவீங்க? இப்படி வருதே பயம். எங்களுக்கு அந்த மாதிரி பயம் இல்லைன்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து ஆமாம் பொய் சொல்கிறீங்கன்னு அர்த்தம். உள்ளுக்குள்ளே தான் பயம் இருக்குது. அதான் எங்களுக்கு தான் இந்த கண்ணாடி மாதிரி தெரியுது எனக்கு. நான் தான் கண்ணாடி மாதிரி பார்க்கறேனே. எல்லா ஜோசியரும் பார்க்க முடியாது, தன்னை அறிந்த ஜோதிடர் பார்க்க முடியும். நான் என்னை அறிந்த ஜோதிடர். அதனால் உங்களை நான் கண்ணாடி மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்கள் மனசுக்குள்ளே பூந்து உடம்புக்குள்ளே பூந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். இப்போது இதுதான் பலன். ஆனாலும் கஞ்சி குடிக்கிறதுக்கு பணம் வருது, நோட் பண்ணுங்கள். எப்போ வருது? 15ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி, 17ஆம் தேதி, இந்த 3 நாள் வருது. 15, 16, 17, 3 நாள் வருது. எத்தனை நாள் வருது? 3 நாட்கள் வருகிறது, வருகிறது, வருகிறது. இந்த 3 நாட்கள் வருகிறது, வருகிறது, வருகிறது. கிட்டத்தட்ட 15 ஜூன் 2025 சண்டே முதல் 18 ஜூன் 2025 வெட்னஸ்டேக்குள்ளே வருதுங்க. 2ன்ற தொகை முதல்ல, 9ன்ற தொகை அடுத்தது.
4ன்ற தொகை, அடுத்தது 3ன்ற தொகை. ஆக 2 4 9 3 இந்த 4 தொகை இந்த 15க்குள்ளிருந்து 18க்குள்ளே வருது வருது வருகிறது. அடுத்தபடியாக முத்தான 4 பலன்களை கேளுங்கள். 3 ஏப்ரல் 2025 முதல் 6 ஜூன் 2025 வரலும் கடந்த காலத்தை சொன்னால் தானே உங்களை எப்படி போட்டு தாக்கியிருக்கு 3ஆம் இடத்து குரு அப்படின்றது தெரியும். இந்த 3/4/2025 6 ஜூன் 2025க்குள்ளே உங்கள் சொத்து கைவிட்டு போயிடுமா? உங்கள் வீடு மனை வாசல் கைவிட்டு போயிடுமா? 3 டியூ கட்டலேன்னு வந்து இவன் வந்து வலிச்சிட்டு போயிடுவானா? கடைசி நேரத்தில் கோல்டு லோன் வச்சிங்க, அதை மீண்டும் அடமானத்துக்கு போட்டு மறு அடமானத்தை எடுத்து மூட்டுறதுக்குள்ளே உயிர் போய் உயிர் வந்தது. என்ன போய் உயிர் என்ன வந்தது? உயிர் போய் உயிர் வந்தது. அப்படி ஒரு போராட்டம், அப்படி ஒரு போராட்டம், அப்படி ஒரு போராட்டம்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அப்படி வந்து ஒரு போராட்டம் வரும். அந்த போராட்டத்தை சந்திக்கும் காலம்தான் 3/4/2025 to 6 June 2025. அந்த போராட்டத்தை சந்திக்கும் காலம்தான் 3/4/2025 to 6 June 2025. அதே மாதிரி உடல்நல பாதிப்பு, தாய்க்கு உடல்நல பாதிப்புக்கு மருத்துவ செலவு, உங்களுக்கு மருத்துவ செலவு, தண்ணியில் கண்டம், நெருப்பில் கண்டம், வீட்டில் வந்து ஆமாம் அப்பப்போ பொண்டாட்டி வந்து பயமுறுத்துறா பாருங்கள், நான் வந்து தற்கொலை பண்ணிக்க போகிறேன், தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு அந்த பயம். பிறகு 6 ஜூன் 2025 முதல் 28 ஜூலை பாருங்கள், என் கருணை, நீங்கள் படை மாண்ட நேரத்தில் இருக்கிறீங்கன்னு ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். 28 ஜூலை 25 வரலும் பிள்ளைகள் சஞ்சலம். அந்த பிள்ளைகளுக்கு நாம் எதுவுமே சேர்த்து வைக்கலையே, இப்போ நமக்கு திடீர்னு ஏதாவது நை போச்சுன்னா என்ன வருது, என்ன வருது, என்ன வருது, என்ன வருது அப்படின்ற ஒரு சஞ்சலம். மேலும் மேல் வயிறு கேஸ் ப்ராப்ளம், கேஸ் ட்ரபிள் போட்டு வாட்டு வாட்டோ வாட்டுன்னு வாட்டுது. அடுத்தது 22 ஜூன் 2025 பாருங்கள், என்னுடைய கருணை மாதமே வந்து 16 ஜூலையில் முடியுது. ஆனால் உங்களுக்கு நான் சொல்ல போகிற பலன் பாருங்கள். 22 ஜூன் 2025 30 ஆகஸ்ட் வரலும் சொல்கிறேன், 2 மாதம் தள்ளி சொல்கிறேன். இந்த காலகட்டம் சொத்து கைவிட்டு போயிடும் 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 போயிடும்ன்ற அளவுக்கு சம்பவங்கள் நடக்கும். யார் ஜாதகத்தில் அடிப்படை ராஜயோகம் இருக்கோ, பூர்வ புண்ணியம் வலுத்திருக்கோ அவங்களுக்கு மட்டும் போகாது. அதை நீங்கள் கொண்டு வந்து காமிச்சாதான் சொல்ல முடியும். ரைட். அடுத்தது 29 ஜூன் 2025 டு 26 ஜூலை 2025 இந்த காலகட்டம் உண்மையிலேயே வந்து இந்த மாதம் இந்த மாத தேவைக்கான அட்லீஸ்ட் குடும்பத்தில் வந்து குழந்தைங்களுக்கு காஃபி, தண்ணி, டீ, பால், பிஸ்கெட்டு, ஆமாம், அது அடுத்தது வந்து சாப்பாடு, இதுக்காவது காசு வேணும், அதுக்கான பணம் வருது சாமி. 29 ஜூன் 2025 26 ஜூலை 2025 அதில் அந்த மாத தேவை முடிகிறது. பிறகு நிம்மதி பெருமூச்சு விடுறீங்க. அப்பா ஏடுகுண்டலவாடா வெங்கட்ரமணா ஜோதிட சத்குருஜி மேருவே, இப்போ நீயே ஏடுகுண்டலவாடா வெங்கட்ரமணா மாதிரி நாமமெல்லாம் போட்டுக்கிட்டு போஸ்ட் கொடுக்குறப்பா, உண்மையிலேயே நீதான்ப்பா ஏடுகுண்டலவாடா வெங்கட்ரமணா. நாங்கள் நிஜ பெருமாளை பார்க்கலப்பா, உன்னை பெருமாளாக பார்க்குறோம் அப்படின்னு உங்கள் மனசில் நீங்கள் என்னை தியானித்து சங்கல்பிப்பீர்கள் என்பதை என்னால் இப்பொழுது என் அகக்கண்ணில் பார்க்க முடிகிறது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 10 ஆண்டுகளாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தரப்படுகிறது. அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் அதை ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாதத்திற்கான மாத ராசி பலாபலன்களை தேதி மாத வருடத்தோடு கடந்த நிகழ் எதிர்காலங்களை துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது, அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 044237607772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehro.org.